எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWEIASACADEMY. Mostly நம்மளுடைய மதிப்பிற்குரிய மாணவர்களும் தேர்வர்களும் நம்மகிட்ட கேட்கறது என்னன்னா, சார் TNPSC annual planner ஏன் சார் இன்னும் வரல? இந்த மாதம் ஸ்டார்டிங்லேருந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்கிறோம், பட் இன்னும் வரலையே சார். இந்த மாதமாச்சும் வந்துருமா, இல்லை அடுத்த மாதம் அடுத்த வருஷம் தான் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா? உங்களுடைய பர்சனல் கெஸ் அந்த ப்ரெடிக்ஷனை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டு வராங்க. அதற்காக தான் இந்த வீடியோ பதிவு நான் தரேன். இந்த வீடியோ பதிவு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன், it's my personal guess அந்த பர்சனல் ப்ரெடிக்ஷன் தான். ஓகேங்களா? நடக்கலாம் நடக்காமலும் போகலாம், but as per all request இந்த வீடியோ நான் உங்களுக்கு தரேன். ஓகேங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் இறுதி, அதாவது நவம்பர் இறுதியோ அல்லது வந்து டிசம்பர் ஸ்டார்டிங்கோ கொடுத்துருந்துருக்கலாம். ஏன் அப்படின்னா இப்போ வந்து நமக்கு வந்து ஸோ 2023 ஆனுவல் பிளானரில் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லிருக்கிறது மிக மிக முக்கியமான தேர்வாக பார்க்கப்படுகிறது. லட்சக்கணக்கான மாணவர்கள் எதிர்பார்க்கின்றது, எழுதுகின்றது. என்னை பொறுத்தவரை group 1 and then group 4, group 1 notification நமக்கு இன்னும் வரல. ஓகேங்களா? ஸோ குரூப் 1 பசங்க குரூப் 1 படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ குரூப் 4 வரல. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து அடுத்த 2024 ஃபர்ஸ்ட் குரூப் 1 வருமா இல்லை குரூப் 4 வருமா, இப்போ குரூப் 2 வரும் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருக்கேன். நான் என்ன பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், எனக்கு கன்ஃபியூஸ்டாக தான் இருக்கு. அப்படிங்கிறப்போ ஸோ ஆனுவல் பிளானர் வந்தால் மட்டும் தான் நமக்கு வந்து அடுத்து என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. ஓகேங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் குரூப் 4 வரப்போதா, ரைட். ஓகே, இப்போ நான் குரூப் படிச்சுட்டு வச்சுக்கோங்க, குரூப் 4 போதா, ரைட், குரூப் 4 படிக்கலாம். நான் குரூப் 2 படிச்சுட்டு இருக்கேன், ரைட், ஃபர்ஸ்ட் குரூப் 2 தான் வருதா, ஸோ ஓகே குரூப் 2 கரெக்டாக தான் படிச்சுட்டு இருக்கோம். ஸோ அது மாதிரி ஓகே, என்ன ஃபர்ஸ்ட் என்னென்ன தேர்வு அப்படிங்கிற மாதிரி நமக்கு எல்லாம் கிளியர். நிறைய பேர் கேட்கறாங்க, சார் நான் குரூப் 4 தான் எய்ம், குரூப் 4 எப்போ வருதுன்னு தெரியல, சார் குரூப் 1 தான் எய்ம் எப்போ வருதுன்னு தெரியல அப்படிங்கிறப்போ ஆனுவல் பிளானர் வெளியிட்டு இருந்தாங்க அப்படின்னா அதற்கேற்ற மாதிரி நம்ம வந்து படிக்க ஆரம்பிச்சிருந்திருக்கலாம். ஸோ 2024 மாதம் ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து படிச்சுட்டு இருக்கணும். ஓகேங்களா? ஸோ படிச்சுட்டு இருக்கணும். இப்போ ஓகே, இப்போ குரூப் 4 தான் வந்து ஃபர்ஸ்ட் வரதா, ரைட், ஓகே நான் குரூப் 4 படிக்க ஆரம்பிச்சிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி படிச்சுட்டு இருக்கணும். ஆனால் ஆனுவல் பிளானர் லேட்டாக லேட்டாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ எக்ஸாமினேஷன் அப்படின்னு தெரியாம ஒரு படிக்கிறதுக்கே ஒரு மாதிரியா இருக்குது. ரைட்டுங்களா? இது நம்ம குரூப் உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறோம், டக்குன்னு குரூப் 1 என்ன பண்றது, நான் குரூப் 4 உட்காந்து படிச்சுட்டு இருக்கேன், டக்குன்னு குரூப் 1 என்ன பண்றது, நான் குரூப் 1 உட்காந்து படிச்சுட்டு இருக்கேன், டக்குன்னு குரூப் 4. ஒவ்வொரு தேர்வுக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜிங்க. ஓகே, இப்போ குரூப் 1 அது ஒரு ஸ்ட்ராட்டஜி, குரூப் 4 தனி ஸ்ட்ராட்டஜி, குரூப் 1 தனி ஸ்ட்ராட்டஜி. ஆக இப்போ வந்து ஸ்டார்டிங்கே வந்துருந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்கும். ஓகே, இப்போ இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 19ங்களா இன்னைக்கு தேதி, ரைட், ஓகே 19ங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். இந்த கிட்டத்தட்ட இந்த மாதத்தோட இறுதிக்கே நம்ம வந்தாச்சு. Okay, so I think so ஒரு 11 12 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். ரைட், ஓகே, இந்த மாதத்தோட இறுதிக்கே நம்ம கிட்டத்தட்ட வந்தாச்சுங்க. ஓகேங்களா? ஸோ இன்னும் வரலை அப்படிங்கிறது வந்து தனிப்பட்ட முறையில் எனக்கே ரொம்ப ஒரு வருத்தமாக தான் இருக்குது. சரி, இப்போ எப்போ வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் 99% இந்த மாதத்துக்குள்ளேயே வந்துடும். மோஸ்ட்லி இந்த வாரம் இறுதி வரலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதத்தோட இறுதி வரலாம். கிட்டத்தட்ட நம்ம மாத இறுதிக்கே வந்தாச்சு. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு 10 11 12 நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இதில் எப்போவாச்சும் ஒன்று வரலாம். ஓகேங்களா? ஸோ மோஸ்ட்லி இந்த மாதத்துக்குள்ளேயே வந்துடணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வைக்கிறேன், வந்துருங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் சொல்கிறேன். ஓகேங்களா? அதாவது அடுத்த மாதம்லாம் தயவு செஞ்சு வேண்டாங்க. Why because இப்போ அடுத்த மாதம் வந்துருச்சு அப்படின்னா அடுத்த வருஷம். ஓகேங்களா? எப்போவுமே நம்ம வந்து 2024 2024 2021 ஏதோ ஒரு வருஷம் ஆரம்பிக்கும் போது நல்ல ஒரு ரெசல்யூஷன் நம்ம ஆரம்பிப்போம். ஓகேங்களா? ஓகே, இந்த வருடம் நம்ம ஸ்டார்டிங் பண்ணோம், படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஆரம்பிச்ச பிறகு வந்துச்சு அப்படின்னா அது பிளான் போட்டு படிக்க ஆரம்பிச்சு ஓகே, இப்போ நமக்கு ஆனுவல் பண்ணுறது இன்னைக்கு நமக்கு ஆனுவல் பண்ணுறது வந்தாலுமே அது ஒரு 10 நாள் ரைட் ஓகே ஒரு பிளான் போட்டு ஷெடியூல் போட்டு புக் வாங்குறதுக்கு புதுசாக பிகினர்ஸ் அண்ட் ஃப்ரெஷர் மாணவர்களுக்கு அந்த ஒரு 10 நாள் கிடைக்கும் படிக்கிறதுக்காக, ரைட்டுங்களா? அதுவே நம்ம ஜனவரி மாதம் தான் ஆனுவல் பிளானர் வந்துச்சு, அப்படி வரக்கூடாதுங்க. இந்த மாதமே வந்துடணும், அது எதிர்பார்ப்பு. அதுதான் வந்து என்னுடைய ஒரு ரெக்வஸ்ட்டும் கூட. அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இப்போ ஜனவரி தான் வருது ஆனுவல் பிளானர் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ அது வந்து நம்ம வந்து பார்க்கறதுக்கு பிளான் போட்டு ஸ்டடி பண்ணுறதுக்கு 10-15 நாள் ஆகும். கிட்டத்தட்ட ஜனவரி கூட முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? நம்ம ஒரு பிளான் போட்டு ஷெடியூல் போடுறதுக்கு அதுதான் சொல்கிறேன். இப்போவே பிளானர் வந்துருச்சு அப்படின்னா இந்த மாதத்துக்குள்ளேயே அழகான பிளான் போட்டு ஷெடியூல் போட்டு ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து கூட படிக்க ஆரம்பிச்சுக்கலாம். புரியுதுங்களா? நான் பிகினர்ஸ் ஃப்ரெஷர் மாணவர்கள் சொல்கிறேன், மட்டும் எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்லிட்டு ஓகேங்களா? அதனால இந்த மாதத்துக்குள்ளேயே நம்ம ஆனுவல் பிளானர் வந்துடணும் அப்படிங்கிற கோரிக்கையும் வைக்கிறேன். அதே மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் வைக்கிறேன். ஓகேங்களா? அதாவது அக்யூரேட்டா கேட்கறாங்க நிறைய பேர், சரி இப்போ இந்த மாதிரி இன்னைக்கு வந்துரும் நாளைக்கு வந்துரும், அக்யூரேட்டா சத்தியமா சொல்ல தெரியலங்க எனக்கு. Because நம்ம வந்து ரொம்ப இப்போ நம்ம நேற்று இன்னைக்கு எதிர்பார்த்த ஒரு விஷயம் கிடையாது இது. ஓகேங்களா? இது வந்து பல நாட்களாக எதிர்பார்த்துட்டு இருக்க விஷயம். அக்யூரேட்டா இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்ல முடியாது. அதுதான் சொல்றேன், ஒரு 10-12 நாள் இருக்குதுங்களா, அவ்வளோ. அந்த 10-12 நாள் எப்போனா வரலாம். ஆனால் கொஞ்சம் கூடிய விரைவில் வந்துடணும் அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஆனால் ஒரு விஷயங்க, எப்படியும் அனுப்பி விட்டுருவாங்க, கண்டிப்பாக விட்டுருவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் கொஞ்சம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க. ப்ரிப்பரேஷன்ஸ் படிக்கிறத மட்டும் நான் சொல்லல. ஓகே, குரூப் 1 எப்படி, குரூப் 2 எப்படி, குரூப் 4 எப்படி அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கான ஒரு பிளான் அண்ட் ஷெடியூல் அப்படிங்கிறத நீங்கள் போட்டு வைங்க, பார்த்துக்கலாம். ஓகே, I think அதாவது நீங்கள் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு கமெண்ட் பண்ணுறீங்க, ஒவ்வொரு கமெண்ட்டுக்கான ஒவ்வொரு வீடியோ எதிர்பார்க்குறீங்க. ஆனால் இந்த வீடியோ பதிவில் உங்களுடைய எல்லா கமெண்ட்டும் நான் எழுதி வச்சிருக்கிறேன், அதற்கேற்ற மாதிரி வீடியோ பற்றி நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களாங்க? ஸோ அக்யூரேட்டாக நம்மளால இது பண்ண முடியாதுங்க. ஏன்னா இருக்கிறதே ஒரு 10-12 நாள் தான். இந்த மாதம் முடியறதுக்கே ஒரு 10-12 நாள் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்குள்ளே எப்போது வரலாம், சாட்டர்டே சண்டே விட்டுருங்க, அதுக்குள்ளே எப்போது வரலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான். மேபி சாட்டர்டே சண்டே வந்தாலும் வரலாம். ஓகேங்களா? இதுவுமே சொல்றதுக்கு இல்லை நமக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால இந்த 10-12 நாளுக்குள்ளே இப்போ நம்ம எதிர்பார்க்கலாம். அதற்கேற்ற மாதிரி நீங்கள் இருங்க, அதுக்கேற்ற ஒரு ப்ரிப்பரேஷன் நீங்கள் பண்ணுவீங்க. ஓகேங்களாங்க? ஸோ பார்த்துக்கலாம். அதே மாதிரி வந்து ஃபஸ்ட் குரூப் வந்தாலும் சரி, இல்லை ஃபஸ்ட் குரூப் 2 வந்தாலும் சரி, குரூப் 2 மோஸ்ட்லி வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஃபஸ்ட் குரூப் வந்தாலும் சரி, இல்லை வந்து குரூப் 4 வந்தாலும் சரி, இல்லை வந்து குரூப் 2 வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அதற்கேற்ற மாதிரி நீங்கள் மன ரீதியாக உடல் ரீதியாக தயாராக இருங்க. ஏன்னா ஒரு சில பேர் சொல்லுவாங்க, சார் நான் குரூப் 4 தான் சார் படிக்கிறேன், பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குரூப் 1 வந்துருச்சு, சார் நான் வந்து குரூப் 1 தான் சார் படிச்சிருந்தேன், பார்த்தா குரூப் 4 வந்துருச்சு. அதனால எல்லாத்துக்கும் தயாராக இருங்க. ரைட்டுங்களாங்க? So thank you, thank you, thank you.